மலேசிய சுற்றுலாவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Petronas twin tower. இந்த ட்வின் டவர் மலேசியாவில் கோலாலம்பூர் அந்த சிட்டியில், மலேசியாவுடைய தலைநகரத்தில் இது இருக்குது. உலகத்திலேயே முதன் முதலாக இருக்கக்கூடிய ஒரு உயரமான கட்டிடம் என்ற பெயரை பெற்றது இந்த ட்வின் டவர். ரெண்டு டவர் சைட் பை சைடு கட்டியிருக்காங்க. இதனுடைய நாற்பத்தி மூணாவது மாடியில் இந்த டவர்லேருந்து அந்த டவருக்கு போகிறதுக்கு ஒரு ஸ்கை வாக் பிரிட்ஜ் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த பிரிட்ஜு மேலே நடந்து போயிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த எண்பத்தி மூணு மாடி நம்ம போய் பார்க்கணும்னா அட் ஆன்லைனில் நம்ம போய் அட்வான்ஸாக புக் பண்ணணும். நம்ம ஏற்கனவே பண்ணியிருக்கோம். நமக்கு எட்டரை மணிக்கு டைம் கிடைச்சிருக்கு. அதனால் நம்ம இப்போ வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். அது போகக்கூடிய வழியில் தான் நம்ம இப்போது இந்த காட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இதோ இப்போ நமக்கு முன்னாடி தெரியுது, அதுதான் வந்து ட்வின் டவர். இன்னும் நமக்கு எட்டரை மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இப்போ வண்டியில் இருந்துட்டு, அதாவது பஸ்ஸில் இருந்துட்டு நம்ம இந்த ட்வின் டவரை பார்க்குறோம். இப்போ நம்ம பாருங்கள், இன்னும் இரவு ஆன பிறகு லைட் வெளிச்சத்தில் இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ட்வின் டவர் வந்து எண்பத்தி மூணு மாடி இருக்கக்கூடிய ஒரு ட்வின் டவர். இதுக்கு போ போகிறதுக்கு அடித்தளத்திலேயே வந்து செக்கப்லாம் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டில் என்னென்ன செக்கிங் இருக்கோ அதே போல் செக்யூரிட்டி செக்கிங் எல்லா செக்கிங்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு தான் வந்து இங்கே உள்ள அலோவ் பண்ணுறாங்க. மூணு நிமிஷத்தில் இது வந்து நேராக கரெக்டாக இதுக்கு போயிடுது, எண்பத்தி மூணாவது மாடிக்கு போயிடுது. ஹை ஸ்பீடு லிஃப்ட்டு, அந்த லிஃப்ட்டு இதுக்குள்ளே இருக்குது. இதனுடைய மொத்த இடம் பார்த்தீங்கன்னா பெட்ரோனஸ் என்றது பெட்ரோல் கம்பெனி. அவங்க வந்து இந்த டவரை கட்டி விட்டுருக்காங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட பகுதி அவங்க யூஸ் பண்ணது போக மீதி பில்டிங்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸஸ், ப்ரைவேட் ஆஃபீஸஸ், இது போல் நிறைய இடம்லாம் பார்க்கலாம். அந்த நடுவில் இப்போ நம்ம பார்த்தோமா அந்த பிரிட்ஜு தான் வந்து ஸ்கை வாக். இந்த பில்டிங்லேருந்து அந்த பில்டிங் போகக்கூடிய ஒரு ஸ்கை வாக் பிரிட்ஜு. அங்கிருந்துட்டு பார்த்தோம்னா அட்டகாசமாக நம்ம நல்ல காட்சிகள்லாம் பார்க்கலாம். சம இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மழை வந்ததால் கொஞ்சம் இந்த வியூலாம் கொஞ்சம் சரியாக வரல. இப்போ நம்ம இப்போ லைட் போட்டாங்க. லைட் போட்ட பிறகு நம்ம இதை எடுத்திருக்கோம். இதனுடைய வியூலாம் கொஞ்சம் பாருங்கள். எல்லா ஃப்ளோரும் வந்து அட்டகாசமாக லைட் போட்டு ரெண்டு மாடி பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ரெண்டுமே எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு ஃப்ளோர் இருக்குது. அது மேலே ஒரு கோபுரம் மாதிரி வேற வச்சுருக்காங்க. இதனுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய ஒரு டவரில் தான் வந்து நம்ம போகிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நம்ம போக போகிறோம்.
இந்த லைட்டு கூட கலர் கலராக மாறுது ஒரு சில டைமில். இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கோம் கிரவுண்ட் ஃப்ளோரில். அங்கிருந்து நம்ம எட்டரை மணிக்கு நம்ம மேலே போகணும்னா எட்டே கால் மணிக்கெல்லாம் போயிட்டு லைனில் நிற்கணும். அதுக்காக நம்ம வந்திருக்கோம். நம்ம புக் பண்ணால் அந்த இதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆக்டிவேட் பண்ணிவிட்டு ஏர்போர்ட் மாதிரியே தான் பண்ணுறாங்க இங்கே. ஒரு வெளி ஃபாரினர்லாம் ஒரு ஐடி கார்டு ஒன்று காட்டணும், காட்டிட்டு போகலாம். அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தேட்டர். அந்த டே தேட்டரில் இந்த பில்டிங் எப்படி கட்டியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்துலேயே ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க போல இருக்குது. அதெல்லாம் ஒரு மினி தேட்டர் ஒன்றில் வந்து போட்டு டிஸ்பிளே பண்ணி காட்டியிருக்காங்க. அதை நம்ம நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளோ டன் சிமெண்ட் ஆச்சு, எவ்வளோ கம்பிகள்லாம் வந்து எ எவ்வளோ செலவாச்சு, இதெல்லாம் வந்து போட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. அதனுடைய மாடல், அது கட்டும்போது எப்படி இருந்தது, அருகில் இருந்த பில்டிங்லாம் எப்படி இருந்தது, இது போல் விஷுவல் காட்சியெல்லாம் வந்து அந்த திரையில் நம்ம பார்க்கலாம். அது பக்கத்தில் கேஎல் டவர்னு ஒரு டவர் ஒன்று வச்சுருக்காங்க. கேஎல் டவர்னால் கோலாலம்பூர் டவர் இதுதான். இது டெலிகம்யூனிகேஷனுக்கோசம் வந்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பெட்ரோனஸ் ட்வின் டவர், நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர், முப்பத்தி மூணாயிரம் டன்னு, ஐம்பத்தி மூணாயிரம் பீஸு. இதுதான் வந்து அதனுடைய மாடல். அந்த குறும்படம் அதில் இருக்கக்கூடிய இதை தான் நம்ம நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது வெயிட்டிங் ஹாலில் இது போட்டு கரெக்டாக ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க, நல்லா உட்கார வைக்கிறாங்க. பார்த்துட்டு அந்த லிஃப்டில் நம்ம வெயிட்டிங்கில் சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்கோசம் இந்த காட்சியெல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. இது முடிஞ்ச பிறகு நம்ம அந்த லிஃப்டில் போகிறதுக்கு நம்ம டைம் வரும்போது ஒரு ஒரு பேட்சுக்கு ஒரு ஒரு கலர் கொடுத்துட்றாங்க, ஒரு ஸ்டிக்கரு. ஏன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அலவுடு. அங்கே மேலே போனோன்னா அந்த ட ஸ்டிக்கர் பார்த்து எல்லோ ஸ்டிக்கர் உங்களுடைய டைம் முடிஞ்சிடுச்சு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வெளியில் வரலாம். ஆரஞ்சு ஸ்டிக்கர் உங்களுடைய டைம் முடிஞ்சிட்டு வெளியில் வரலாம். அது போல் அவங்க டைம் மெயின்டைன் பண்ணுறதுக்கோசம் ஒரு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டிக்கர் வந்து அந்த ஸ்டிக்கரை வச்சுட்டு நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கோம். நாங்கள் லிஃப்டில் போ ஏறின உடனே அந்த டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்ச பிறகு மறுபடியும் நம்மளை கால் பண்ணி கீழே அனுப்பிடுறாங்க. நல்லா
காசிக்கு போய் கங்கையில நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasyia, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
உள்ள ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் அளவு இல்லை. டைரெக்டாக லிஃப்ட்ல இருந்து கொண்டு வந்து நாற்பத்தி மூணாவது மாடியில் ஸ்கை வாக், இந்த டவருக்கு அந்த டவருக்கு ஸ்கை வாக், அந்த பிரிட்ஜு நம்ம பார்க்குறோம் பாருங்கள். அங்கிருந்துட்டு நம்ம வெளியில் பார்க்கலாம். அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஸ்கை வாக் பிரிட்ஜில் ஒரு டவர்லேருந்து இன்னொரு டவருக்கு போகலாம். மேலே இருந்து கீழ்ப்பக்கமாக நம்ம பார்க்கலாம். அந்த காட்சிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். மழை பெஞ்சு இந்த கண்ணாடியெல்லாம் ஒரு கலர் மாறிடுச்சு. அந்த ஒரு டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி இருந்ததால் வியூ நமக்கு சரியாக கவர் ஆகலை. இருந்தாலும் அங்கே அங்கிருந்து பார்க்கும்போது ஓரளவு நல்ல வியூலாம் தெரியுது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம நாற்பத்தி மூணாவது மாடியிலேருந்து ஸ்கை வாக் நடந்து அதிலிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் ஸ்கை பிரிட்ஜு. ஒரு டவர்லேருந்து இன்னொரு டவருக்கு போகிறதுக்கான ஒரு பிரிட்ஜு. அது ஒரு பக்கம் டவர், இந்த கடைசியில் இருக்குது ஒரு பக்கம் டவர். ஸ்கை பிரி நல்ல செக்யூரிட்டி. நம்ம எல்லாமே கண்ணாடி போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ணாடி மட்டும் நல்லா கொஞ்சம் கிளியராக இருந்ததுன்னா நல்ல வியூலாம் கவர் பண்ணியிருக்கலாம். அங்கிருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியுது. நம்ம கேமராவில் போ ஃபோட்டோ எடுத்து போடும்போது அந்தளவு கிளியராக வரல. அந்த ஃப்ளோரிங்லாம் வந்து க்ளோஸ்அப்பில் நம்ம மேலே இருந்து எடுக்கிறதால அதனுடைய ஃப்ளோரிங்லாம் நல்லா தெரியுது, வெளிப்பக்கம்லாம் என்ன இருக்குன்னு. அந்த லைட் அடிக்கடி கலர் மாறிட்டே இருக்குது. இதுதான் நம்ம நாற்பத்தி மூணாவது மாடியிலிருந்து நம்ம இப்போது அந்த ஸ்கை வாக்கில் நடந்து போயிட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
அங்கிருந்து அப்படியே பிறகு எண்பத்தி ரெண்டாவது மாடிக்கு வரல லிஃப்ட்டு. எண்பத்தி ரெண்டாவது மாடியிலிருந்து இறங்கி, ஏன்னா அது கோபுரம் வந்து இதனுடைய நேர்கோட்டில் இல்லை, அதனால் கொஞ்சம் எண்பத்தி ரெண்டில் இறங்கி மிடிலாக கொஞ்சம் கொண்டு போயிட்டு அங்கே ஒரு லிஃப்ட் வச்சு எண்பத்தி மூணாவது மாடி கொண்டு போகிறாங்க. அது கூம்பு மாதிரி இருக்கிறதால இதனுடைய ஸ்ட்ரெயிட் லைனில் போகலை, அதனால் அதுக்குன்னு சொல்லிட்டு எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி மூணுக்கு ஒரு லிஃப்ட்டு தனியாக கொண்டு போகிறாங்க. அந்த எண்பத்தி மூணாவது மாடியில் இந்த பெட்ரோனஸ் டவர் சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம்னா, அது ரியலாகவே ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒன்று வச்சு அதில் ஒரு அருங்காட்சியகம் சொல்கிறோம்ல, அது போல் வச்சுருக்காங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் அதனுடைய மாடல் பிக்சர்ஸு அன்னைக்கு என்னென்ன பண்ணாங்க, இந்த இந்த நம்ம குறும்படத்தில் பார்த்த தகவல் எல்லாமே அதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து வேற நம்ம சைடில் கண்ணாடி வழியாக பார்க்கலாம். நம்ம அதுதான் இப்போ மேலே அந்த எண்பத்தி மூணாவது மாடியிலிருந்து நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். அந்த கோபுரம்லாம் எப்படி தெரியுது பாருங்கள், டாப். இன்னொரு ட்வின் டவருடைய கோபுரத்தை நம்ம இங்கிருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம அங்கே எண்பத்தி மூணாவது மாடிக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த அருங்காட்சியகம், அந்த ட்வின் டவருடைய மாடல், பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸு. அங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டரில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ அழகாக அமைப்பாக இருக்குன்றதை பண்ணியிருக்காங்க. அங்கிருந்துட்டு நம்ம கோலாலம்பூர் சிட்டியை நம்ம பார்க்கலாம். உள்ள ஒரு ரவுண்ட்ஸ் எண்பத்தி மூணாவது மாடி, இதுதான் வந்து கடைசி ஃப்ளோர். இப்போ இந்த ரெண்டு மூணு கம்ப்யூட்டர் வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் நின்று கையை நம்ம காட்டினோம்னா அந்த ரெண்டு ஃப்ளோரும் நம்ம கையில் வந்து நிற்கிற மாதிரி அதுவாக வந்து வருது. அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தா சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், malasyia, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.
இப்போ நம்ம அங்கே இருந்துட்டு அது பார்த்து முடித்த பிறகு கொஞ்சம் தூரத்தில் கேஎல் டவர்னு ஒன்று இருக்குது. கேஎல் டவர்னால் கோலாலம்பூர் டவர். இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு உயரமான கட்டிடம் தான், அதை விட கொஞ்சம் உயரம் கம்மி போல் இருக்குது. இது என்னன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய டெலிகம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட் நானூற்றி இருபத்தோரு மீட்டர்னு போட்டு இருக்காங்க வெளியில். கேஎல் டவர் அந்த தொலைத்தொடர்பு துறையினுடைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் இது. அவங்க கீழே இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் மற்ற கவர்மெண்ட் பில்டிங் இல்லாமல் அங்கே இருக்கு போல இருக்குது. இந்த பயணிகள்லாம், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு சிறப்பான ஏற்பாடு, பார்க்கிங் வசதி, ஒரு பார்க்கு எல்லாம். இங்கிருந்து பார்த்தோம்னா அந்த ட்வின் டவர் தெரியுது பாருங்க, கொஞ்சம் தூரத்தில் நல்லா லைட் வெளிச்சம் தெரியுது. நம்ம இந்த கேஎல் டவர் இதையும் நம்ம பார்க்கலாம். இது நல்லா அழகாக மேலே வந்து ஒரு லைட்டிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது சுற்றி ஒரு பார்க் மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு டவர் ஒன்று இருக்குது, சுற்றி பார்க் மாதிரி இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அங்கங்கே இடம்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லோரும் நின்று குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு நாம் இப்போ வந்து மறுபடியும் நம்மளுடைய இடத்துக்கு வர்றதுக்கு தயாராகிட்டோம். நம்ம தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு Petronas twin tower, K L tower இதெல்லாம் பார்த்தாச்சு. இங்கே இந்த டிராஃபிக்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் கரெக்டாக போகிற டிராஃபிக்கை மெயின்டைன் பண்ணுறாங்க. சிக்னல் இருந்தால் மட்டும்தான் போகிறாங்க, நடுவில் ஓவர்டேக் பண்ணுறது இல்லை. ஒரு காருக்கு இன்னொரு கார் வந்து இடைவெளி விட்டு போகிறாங்க. இந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே இருக்குது. இதோ எதிர்க்க தெரியுது ஒயிட் கலர் லைனிங், அது ஒரு பெரிய பில்டிங். இது வந்து மார்க்கெட் சைடு. நாம் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அடையாறு ஆனந்தபவன், கோட்டு மலை விநாயகர்னு சொல்லிட்டு அந்த இடம். அந்த இடத்துல தான் வந்து நம்ம தங்கி இருக்கோம். அடையாறு ஆனந்த பவன் அங்கே இருக்க ஹோட்டல், அது ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரமடா என்கோர் இந்த பில்டிங்கில் தான் நம்ம வந்து கோலாலம்பூரில் தங்கியிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல், நல்லாவே இருக்குது. இதை சுற்றி ஒரு கொஞ்சம் தூரத்தில் சைனா மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அதில் போய்ட்டு நிறைய இதெல்லாம் வாங்கலாம், பர்ச்சேஸ்லாம் அங்கே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்க்க ஹோட்டல் வசதி இருக்குது. இந்த இனிய நினைவுகளோட நம்ம பெட்ரோனஸ் டவர் மலேசியா சுற்றுலாவுக்கு thank you சொல்லலாம். Thank you.